الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد. قال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد الذي قرنت البركة بذاته ومحياه وتعطرت الأوالم بطيب ذكره ورياه. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அனைத்து சஹாபாக்கள், தாபியின்கள், தபா தாபியின்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், அக்தாபுகள், அவுலியாக்கள், குறிப்பாக நம் அனைவரின் மீதும் முஸ்லிம் சமூகத்தினர் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் குறைவின்றி நிறைவாக நிரப்பமாக நிரந்தரமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஈருலகிலும் நாம் வெற்றி பெறுவதற்கு பல்வேறு விஷயங்களை நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். நபியவர்கள் சொல்லிக் கொடுத்த சில விஷயங்களை கடைபிடித்தாலே நாம் சுவனத்தை அடைந்து விடலாம், இவ்வுலக வாழ்க்கையில் வெற்றி அடைந்து விடலாம். இந்த உலகத்தில் நாம் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டால் ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசை இருக்கும். சிலருக்கு பட்டதாரியாக ஆக வேண்டும் என்கிற ஆசை, சில நபருக்கு செல்வந்தராக ஆக வேண்டும் என்கிற ஆசை, சில நபருக்கு வாகனத்தை வாங்க வேண்டும் என்கிற ஆசை. இப்படி ஒவ்வொரு நபருக்கும் ஒவ்வொரு விதமான ஆசைகள் இருக்கும். நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், நீங்கள் வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் நினைத்து கொண்டிருப்போம், வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் பகல் முழுவதும் நோன்பு வைத்து வைக்க வேண்டும், இரவு முழுவதும் நின்று தொழ வேண்டும், இப்படி இபாதத் செய்தால்தான் வணக்கசாலியாக ஆக முடியும் என்று நாம் நினைத்து கொண்டிருப்போம். ஆனால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லித் தருகிறார்கள். நீங்கள் இதை கடைபிடித்தால் நீங்கள் வணக்கசாலியாக ஆகிவிடலாம். நபி அவர்கள் சொல்லித் தருகிறார்கள், இத்தகில் மஹாரிம, அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். தகுன் அபதன் நாஸ், நீங்கள் மக்களில் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆகிவிடுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹும் ரசூலும் எதை தடுத்திருக்கிறார்களோ, எதை செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்களோ அதை செய்யாமல் நம்மை நாம் தற்காத்து கொண்டால் நாம் தான் இந்த உலகத்தில் மிகப்பெரிய வணக்கசாலி. நபி அவர்களின் கருத்தின் பிரகாரம், நபி அவர்களின் கூற்றின் பிரகாரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ, நபி அவர்கள் எதை தடுத்திருக்கிறார்களோ அவைகளை விட்டு நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும், அவைகளை செய்யாமல் விட்டுவிட வேண்டும். அவ்வளவுதான். ரொம்ப இலகுவான காரியத்தை சொல்லித் தருகிறார்கள். சொல்லுவதற்கு இலகுவாக தெரியலாம், ஆனால் இதிலே மிகப்பெரிய சிரமம் இருக்கிறது. அல்லாஹ் தடுத்தவை என்று எடுத்துக்கொண்டால் எத்தனை பாவங்களை அல்லாஹ் தடுத்திருக்கிறான், நபி அவர்கள் எத்தனை விஷயங்களை தடுத்திருக்கிறார்கள் என்று நாம் பட்டியலிட்டால் ஏராளமான செய்திகளை பட்டியலிட்டிருக்கிறார்கள். குர்ஆனிலும் ஹதீஸிலும் செய்யக்கூடாது என்று அல்லாஹ் தடுத்தது, அல்லாஹ் தடுத்ததும் நபி அவர்கள் தடுத்தவைகளை பட்டியலிட்டால் மிக நீண்டதொரு பட்டியல் வந்துவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுருக்கமாக நாம் இந்த உலகத்தில் நம்மை வணக்கசாலியாக ஆக்க வேண்டும் என்று சொன்னால் சில விஷயங்களை நாம் கடைபிடித்தால் போதும். ஹராமானவைகளை விட்டு நாம் நம்மை தற்காத்து கொள்ள வேண்டும், தவிர்ந்து கொள்ள வேண்டும். நபி அவர்கள் சொன்னார்கள், மனிஸ்தரா சௌபம் பி அஷரத்தி தராஹிம, பத்து திருகத்திற்கு ஒருவன் ஒரு ஆடையை விலைக்கு வாங்குகிறான். ஒஃபி தமனிஹி திர்ஹமுன் ஹராமுன், அந்த பத்து திருகத்தில் ஒரே ஒரு திருகம் மட்டும் ஹராம் கலந்திருக்கிறது. லம் யுக்பல் மின்ஹு சலாத்துஹு மாதாம அலைஹி மின்ஹு ஷைஉன், பத்து திருகத்தில் ஒரே ஒரு திருகம் மட்டும் ஹராம். புரிவதற்கு சொல்ல வேண்டும் சொன்னால் பத்து ரூபாயில் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் ஹராம், நூறு ரூபாயில் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் ஹராம், ஆயிரம் ரூபாயில் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் ஹராம், ஒரு லட்சம் ரூபாயில் ஒரே ஒரு ரூபாய் மட்டும் ஹராமாகிவிட்டால், அதிலே ஹராம் கலந்து விட்டால் அந்த ஆடையின் மூலமாக செய்யப்படுகிற எந்த இபாதத்தும் ஏற்றுக்கொள்ளப்படாது. அது திக்கராக இருக்கட்டும், துஆவாக இருக்கட்டும், நோன்பாக இருக்கட்டும், தொழுகையாக இருக்கட்டும், அந்த ஆடையை அணிந்து கொண்டு ஒரு லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஆடையை நீங்கள் வாங்கி அணிந்து கொண்டு தொழுகிறீர்கள், ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆடையை வாங்கி அணிந்து கொண்டு தொழுகிறீர்கள், ஒரு இரண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆடையை வாங்கி அணிந்து கொண்டு தொழுகிறீர்கள், அதிலே ஒரே ஒரு ரூபாய் ஹராம் கலந்து விட்டால் அந்த ஆடையின் மூலமாக நீங்கள் எந்த இபாதத் செய்கிறீர்களோ அந்த இபாதத் அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஒரு ஹராமான ஒரு ரூபாயினுடைய மதிப்பு எவ்வளவு என்பதை புரிய வேண்டும். அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்பதை கவனிக்க வேண்டும். ஹராமான ஒரு ரூபாய் தானே என்று சாதாரணமாக அலட்சியமாக நாம் கருதிவிடக் கூடாது. ஒரே ஒரு ஒத்த ரூபாய் ஹராம் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அந்த ஆடையை அணிந்து கொண்டு நாம் தொழுகிற தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது. அப்படி என்று சொன்னால் நாம் தவிர்ந்திருக்க வேண்டியது முதலில் ஹராமை விட்டு நம்மை தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல்வேறு விஷயங்களில் இந்த ஹராமை விட்டு தவிர்ந்திருக்கும்படி நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மனிக்தசப மாலம் மின் ஹராமின், ஹராமானதிலிருந்து யார் ஒருவர் ஹராமான முறையில் சம்பாதிக்கிறாரோ, ஃபஇன் தசத்தக பிஹி, அதை கொண்டு செலவழிக்கிறார், அல்லாஹுடைய பாதையில் செலவழிக்கிறார், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறார், தானம் செய்கிறார், ஆடைகளை வாங்கி கொடுக்கிறார், என்னென்ன உதவிகள் செய்ய முடியுமோ அத்துணை உதவிகளும் கஷ்டப்படுகிற மக்களுக்கு செய்கிறார் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அவை அனைத்தும் லம் துக்பல் மின்ஹு, அதிலே கொஞ்சம் ஹராம் கலந்து விட்டாலும் நீங்கள் செய்கிற கோடி ரூபாய் தர்மமாக இருக்கட்டும், லட்ச ரூபாய் தர்மமாக இருக்கட்டும், அல்லது சில ஆயிரம் தர்மமாக இருக்கட்டும், அதிலே ஒரு ரூபாய் நீங்கள் ஹராம் கலந்து விட்டால், ஹராமான பொருளின் மூலம் நீங்கள் ஹராமான முறையில் சம்பாதித்து அதை நீங்கள் சதக்கா செய்வதின் மூலமாக, அதை தர்மம் கொடுப்பதின் மூலமாக, ஜகாத் கொடுப்பதின் மூலமாக அந்த தான தர்மம் ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தராங்க. அப்படி என்று சொன்னால் நாம் எப்படி சம்பாதிக்க வேண்டும் என்பதை நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது.
பத்து ரூபாய் தான தர்மம் செய்வதாக இருந்தாலும் அது ஹலாலான முறையில் சம்பாதித்து அது செலவு செய்ய வேண்டுமே தவிர ஆயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஹராமான முறையில் சதக்கா செய்யக்கூடாது, அது ஏற்றுக்கொள்ளப்படாது. எவ்வளவு பெரிய தொகையை சதக்கா கொடுத்தாலும் தர்மமாக கொடுத்தாலும் ஹராமான முறையில் சம்பாதித்து கொடுத்தால் அதில் எந்த விதமான பலனும் இல்லை என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க, நபி உங்கள்கிட்ட கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், நான் எப்பொழுது துஆ செய்தாலும் என் துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். இது எவ்வளவு பெரிய பாக்கியம்! இந்த பாக்கியம் அல்லாஹு தஆலா அனைவருக்கும் தருவானாக. நம்ம துஆ செய்யும் போதெல்லாம் துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்கிற ஆசை, சஹாபாக்களினுடைய ஆசையை பாருங்கள், எவ்வளவு உயர்ந்த ஆசையாக இருந்திருக்கிறது, எவ்வளவு பெரிய லட்சியமாக இருந்திருக்கிறது. நான் துஆ செய்யும் போதெல்லாம் என் துஆ கபூலாக வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்தது ஒரே ஒன்றை தான், உன் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் வேண்டுமா? நீங்கள் எப்பொழுதெல்லாம் துஆ செய்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் உங்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டுமா? நீங்கள் கடைபிடிக்க வேண்டியது ஒன்றே ஒன்றைத்தான். அத்திபு மத் அமக, உங்களுடைய உணவை ஹலாலாக்கிக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுது துஆ செய்தாலும் உங்கள் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும். உங்களுடைய உணவை, உங்களுடைய குடிபானத்தை நீங்கள் ஹலாலாக்கிக் கொள்ளுங்கள். நாம் குடிக்கிற குடிபானமாக இருந்தாலும் சரி, நாம் சாப்பிடுகிற உணவு ஹலாலாக இருந்தால், நாம் குடிக்கிற பானம் ஹலாலாக இருந்தால் நம்முடைய துஆ நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நபி அவர்கள் நமக்கு சான்றிதழ் தருகிறார்கள், உங்களுடைய துஆ எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் என்று சொன்னால் உணவு மட்டும் ஹலாலாக இருந்தால் போதும். நீங்கள் உட்கொள்ளுகிற எதுவாக இருந்தாலும் அது ஹலாலாக இருந்தால் நீங்கள் எப்பொழுது துஆ செய்தாலும் உங்களுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படும், அது மறுக்கவே படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஹதீஸினுடைய தொடரில் சொல்லுகிறார்கள், வல்லதி நஃப்சு முஹம்மதின் பியதிஹி, என்னுடைய உயிர் யாருடைய கைவசத்தில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமிட்டு சொல்கிறேன். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல் அப்தல யக்திஃபுல் லுக்மத்தல் ஹராம ஃபீ ஜௌஃபிஹி, யார் ஒருவர் ஒரே ஒரு கவளம் ஒரே ஒரு கவளம் உணவு ஹராமான உணவு உள்ளே சென்று விட்டால் லம் யுத்தகப்பல் மின்ஹு அமல அர்பஈன யௌமன், நாற்பது நாட்களினுடைய அமல் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஒரே ஒரு கவளத்தினுடைய பாதிப்பை உணர வேண்டும். ஒரே ஒரு கவளம் உள்ளே சென்று விட்டால் அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது, பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்பதை புரிய வேண்டும்.
சாதாரண பாதிப்பில்லை இது. எவ்வளவு பெரிய நாம் நாற்பது நாட்கள் நம்முடைய தொழுகைகள், நம்முடைய தான தர்மங்கள், நாம் கஷ்டப்பட்டு செய்கிற எல்லா விஷயங்களும் ஒரு கவலம் உணவின் மூலமாக அது மறுக்கப்படுகிறது என்று சொன்னால், நாம் உட்கொள்ளுகிற உணவு எப்படி இருக்க வேண்டும் என்பதை நாம் தீர்மானிக்க வேண்டும். ஹலாலாக மட்டும் தான் இருக்க வேண்டும் என்கிற லட்சியம் வேண்டும், ஆசைப்பட வேண்டும், அதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லாஹ் அதனுடைய வாசலை திறந்து விடுவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் கேட்டாங்க, ஒருவர் ஹஜ்ஜுக்கு செல்கிறார், ஹஜ்ஜில் துஆ செய்தால் மறுக்கப்படுமா? புனிதம் நிறைந்த கஅபத்துல்லாவுக்கு முன்னிலையில் முல்தசிமில் துஆக்கள் கபூலாகிற இடத்தில் நின்று கொண்டு, உம்ராவுடைய ஆடையை அணிந்து கொண்டு, தலை திறந்த நிலையில் பரட்டை நிலையில் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி துஆ செய்கிற போது அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படாமல் இருக்குமா? அந்த நேரத்திலும் கூட, புனிதமிக்க கஅபத்துல்லாவில் இருக்கும் போதும் கூட, ஹஜ்ஜிலும் உம்ராவில் இருக்கும் போதும் கூட நம்முடைய உணவும் உடையும் ஹலாலாக இல்லை என்று சொன்னால், பாக்கியமிக்க அந்த இடத்தில் கூட நம்முடைய ஹஜ்ஜு உம்ரா ஏற்றுக்கொள்ளப்படாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள் என்று சொன்னால், நம்முடைய சம்பாத்தியமும் சரி, நாம் உட்கொள்ளுகிற உணவும் சரி, நாம் உடுத்துகிற உடையும் சரி, ஹலாலாக மட்டும் தான் இருக்க வேண்டும் என்பதில் நாம் அதிக அக்கறை செலுத்த வேண்டும். இன்றைக்கு இது குறித்து எந்த விதமான கவலையும் இல்லாமல் இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹலாலுடைய விஷயத்தில் மிகுந்த எச்சரிக்கை வேண்டும், கவனம் வேண்டும். ஹராம் சேர்ந்து விடக்கூடாதில் நம்முடைய கவனம் இருக்க வேண்டும். அல்லாஹு ஜல்ல சுபஹானஹு தாலா வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான் என்று திருக்குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் பேசுகிறான். முஹத்திஸீன்கள், திருக்குர்ஆனுக்கு விரிவுரை சொல்லக்கூடிய விரிவுரையாளர்கள் அல்லாஹ் ஏன் வட்டியை ஹராமாக்கினான் என்பதற்கு பல்வேறு காரணங்களை பதிவு செய்கிற போது சில காரணங்களை மையப்படுத்துகிறார்கள். ஏன் அல்லாஹ் வட்டியை ஹராமாக்கினான் என்று சொன்னால், ஒருவேளை வட்டி வாங்குவது ஹலாலாக ஆக்கப்பட்டால் அத்துணை பேரும் வியாபாரத்தை விட்டு விடுவார்கள். அத்துணை பேரும் வியாபாரத்தை விட்டு விடுவார்கள். எல்லோரும் வட்டியை நோக்கி சென்று விடுவார்கள். கஷ்டப்படுகிற மக்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் யாருக்கும் இருக்காது. முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லித் தருகிற விளக்கம் இது. ஒருவேளை வட்டி ஹலாலாக்கப்பட்டால் யாரும் யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். உள்ளங்கள் அனைத்தும் இறுகிவிடும், இரக்க குணம் எடுத்து எடுபட்டு போய்விடும், யாருக்கும் உதவி செய்ய வேண்டும் என்கிற எண்ணம் இருக்காது. அதனால் தான் அல்லாஹு தாலா வட்டியை ஹராமாக்கி இருக்கிறான் என்பதாக நமக்கு திருக்குர்ஆனிற்கு விளு விரு விளக்கம் சொல்லுகிற முஃபஸ்ஸிரீன்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹு தாலா திருக்குர்ஆனில் கடுமையாக பேசுகிறான் வட்டியை குறித்து. அல்லதீன யஅகுலூன ரிபா, யார் வட்டியை உண்ணுகிறார்களோ, லா யகூமூன இல்லா கமா கமா யகூமுல்லதி யதஹப்பத்துஹு ஷைத்தானு மினல் மஸ். மறுமை நாளில் எழுப்பு எழுப்பப்படுகிற போது, கியாமத்து நாளில் எழுப்பப்படுகிற போது சைத்தானால் தீண்டப்பட்டு பைத்தியம் பிடித்ததை போல் எழுவார்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். மறுமை நாளில் நாம் எப்படி எந்திரிக்க வேண்டும்? நல்ல மனிதனாக, சுயத்தெளி உள்ளவனாக, ஆரோக்கியம் உள்ளன உள்ளவனாக எந்திரிக்க வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொரு நபருக்கும் கட்டாயம் இருக்க வேண்டும். ஹராமான முறையில் வட்டியின் மூலமாக யார் சம்பாதிக்கிறார்களோ, வட்டியை புசிக்கிறார்களோ, அதற்கு உடந்தையாக இருக்கிறார்களோ, அவர்கள் சைத்தானால் தீண்டப்பட்டு பைத்தியம் பிடித்ததை போல எழுவார்கள் என்பதாக சூரத்துல் பக்கராவில் இருநூத்தி எழுபத்தி ஐந்தாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்லித் தருகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஏழு பெரும் பாவங்களை பட்டியலிட்டாங்க. அல்லாஹுக்கு இணை வைக்காதீர்கள், சூனியம் செய்யாதீர்கள், அடுத்தவர்களை அநியாயமாக கொலை செய்யாதீர்கள், வட்டியை சாப்பிடாதீர்கள். ஏழு பெரும்பாவங்களில் நாலாவது இடத்தில் வட்டி இருக்கிறது. ஏழு தவிர ஏழு பெரும் பாவங்கள் என்று குறிப்பிட்ட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நான்காவது இடத்தில் இந்த வட்டியை குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால் இதனுடைய பாதிப்பை குறித்து இதன் மூலம் ஏற்படுகிற விளைவை நாம் அஞ்ச வேண்டும். அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க வேண்டும். இதை விட்டு முழுமையாக தவிர்ந்து கொள்வதற்கு அல்லாஹ்விடத்திலே மன்றாட வேண்டும். எம்ஹகுல்லாஹுர் ரிபா வ யுர்பி சதகாத். அல்லாஹு தாலா வட்டியை அழித்து விட்டான், சதக்காவை அல்லாஹ் வளர்த்துகிறான் என்பதாக தொடர்ந்து அந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, விபச்சாரம் அது எந்த அளவுக்கு கொடியது என்பதை சொல்லித்தான் தெரிய வேண்டும் என்று இல்லை. அது எவ்வளவு பெரிய பாவம், அது எவ்வளவு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும், எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு அவமானத்தை ஏற்படுத்தும் பொதுமக்களுக்கு மத்தியிலே. பார்ப்பவர்கள் எல்லாம் ஒரு ஏளனமாக, ஒரு அசிங்கமாக பார்ப்பார்கள். ஒரு ஜினா செய்தவனை, ஒரு விபச்சாரம் செய்தவனை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, ஒதுக்கி வச்சிடுவாங்க. பார்த்தவனே இவன் இவன் கொஞ்சம் வேற மாதிரி ஆள்பா, யாரையும் அண்ட விட மாட்டார்கள். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முப்பத்தி ஆறு தடவை விபச்சாரம் செய்வதை விட வட்டியை வட்டி வியாபாரம் செய்வது அதைவிடவும் கொடியது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். ஒரு தடவை விபச்சாரம் செய்தவனை ஏளனமாக பார்க்கிற நாம், ஒருவன் அதையே தொழிலாக செய்து கொண்டிருந்தால் அவனை எவ்வளவு கேவலமாக பார்ப்போமோ, எவ்வளவு இழிவாக நாம் பார்ப்போமோ, அதைவிடவும் கொடுமையாக நாம் பார்க்க வேண்டும். அப்படியெல்லாம் பார்த்தால்தான் இன்றைக்கு வட்டி நீங்கும் என்பதற்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதைவிட கொடியது என்பதாக சொல்லி தந்திருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வட்டி அது யாரெல்லாம் அதற்கு துணையாக இருக்கிறார்களோ, அதை சாப்பிடக்கூடியவர், அதற்கு உறுதுணையாக இருந்தவர், அதற்கு சாட்சியாளராக இருந்தவர், அதற்கு வழிகாட்டியவர், அத்துணை பேரும் குற்றத்தில் சமமானவர்கள். அத்துணை பேரும் குற்றத்தில் சமமானவர்கள். இதுல எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் கிடையாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹ்விடத்திலே நாம் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் நாம் தொடர்ந்து நோன்பு வைக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. தொடர்ந்து திக்ர் செய்து கொண்டே இருக்க வேண்டும் என்பது அவசியமில்லை. இரவு முழுவதும் தொழுது கொண்டு இருக்க வேண்டும் என்கிற அவசியம் இல்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆக வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் எதை தடுத்திருக்கிறானோ அவைகளை விட்டு நீங்கள் உங்களை தற்காத்து கொண்டால் நீங்கள் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆகிவிடலாம். இத்தகில் மஹாரிம, அல்லாஹ் தடுத்ததை விட்டு நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். தகுன் அஅபதன் நாஸ், நீங்கள் மக்களில் மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆகிவிடுவீர்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அப்படிப்பட்ட மிகப்பெரிய வணக்கசாலியாக ஆகுவதற்கு அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஹராம்களை விட்டு தவிர்ந்து வாழக்கூடிய உயர்ந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. ஆமீன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய திங்கட்கிழமை ஹாஜி ஹபீப் சாதி மஹாலில் இளம் உலமா பேரவை சார்பாக வலிமார்கள் நினைவு விழா மற்றும் பயான் நிகழ்ச்சி.